Guys, welcome back to Gaming Magesh Y T channel. So இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட சேனலை ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை ஈஸியாக கொண்டு போகலாம். வித் ப்ரூஃபில் நீங்கள் கொண்டு போகலாம். அது என்ன பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு இல்லீகலும் கிடையாது. நான் ஒரு நேர்மையான ட்ரிக்ஸு இது. நீங்கள் நேர்மையான ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் சேனலில் ஒன் டேயில் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு போ ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேமிங் கண்டென்ட் போகிறவங்களுக்கு மட்டும்தான். மிச்சம் வேறு எதாவது போடுற வேறு எதாவது போடுறோம்பா, ஆனால் எனக்கு ஒரு நாள் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வருமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா வந்து நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிம்பிள் ஐடியா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா முதல்ல போயிட்டு உங்கள் சேனலில் இருக்க இதை போய் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று மாற்றணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் சேனல் மேலே வந்து ஒரு ஒரு பேனர் மாதிரி ஒன்று இருக்கும். இருங்க காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து இதோ இந்த இந்த இடம் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உங்கள் சேனலுக்கு செம்மையாக வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் சேனலை புதுசாக வரவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு வீடியோ இன்டர்ஃபேஸாக வைக்கணுன்றதை வந்து நான் அடுத்த அடுத்த வீடியோவில் போடுறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குரோமில் போயிட்டு உங்கள் சேனலை கஸ்டமைஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரியான ஈஸி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் சேனலை ப்ராப்ளம் பார்த்தலாம். முதல் வேலையாக வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சேனலோட பேனரை மாற்றுங்க. ரெண்டாவது வேலையாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்கள் சேனலை யார் யார்கிட்டையும் ப்ரொமோட் பண்ண சொல்லக்கூடாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சேனல் இப்போ ஒரு செம்ம கிரேட் சேனல் இது, இருபது இருபது லாக் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு உங்கள் எங்கள் சேனலை ப்ரொமோட் பண்ணுங்கள் அது மாதிரி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூடியூபே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தண்டனை கொடுக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் சொன்னாங்க. அது பண்ணாதீங்க, அந்த தவறை பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய சேனல் ப்ரொமோட் பண்ண ஆசையாக இருந்ததுன்னா ஒன்றும் ப்ரொமோட்னா பண்ண தேவையில்ல. சேட் டியூப்னு ஒரு ஆப் இருக்குது, அது ஏற்றி நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். அது அது பார்த்து ஒரு எப்படி பண்ணணும்னு வீடியோ வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் வந்து அடுத்த வீடியோ பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ட்ரிக் என்ன பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து தம்ப்நெயில் சூப்பராக வைக்கணும். நான் ஒரு ஆப் வேணால் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். என்ன ஆப்னு பார்த்தீங்கன்னா வந்து கேன்வான்னு ஒரு ஆப்பு, சூப்பரான ஆப்பு. அந்த ஆப் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது யூஸ் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் வந்து வந்து நீங்கள் வந்து வந்து சூப்பரான ஒரு தம்ப்நெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய தம்ப்நெயில் சூப்பராக வைக்கலாம். ஏன் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஆயிடுச்சுன்றது பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து வராது. ஒன் ஒன் டேயில் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. எந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் போடணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உங்கள் வீடியோஸில் தம்ப்நெயில் சூப்பராக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்னா பண்ணாமல் இருந்தீங்கன்னா வந்து உங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன் டேயில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து சேட் டியூப் மூலியமாக தான் முடியும். அந்த சேட் டியூப்பை பற்றி வீடியோ வேணால் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.